செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தேசிய விண்வெளி தினம் குறித்து இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் டாக்டர் தா.வி. வெங்கடேஸ்வரன் அளித்த பேட்டி, சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற நாட்டு நலப்பணித்திட்ட இளைஞர்களுக்கான சாகச முகாம் குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் இடம்பெறுகின்றன. இன்று தேசிய விண்வெளி தினம் கொண்டாடப்படுகிறது. விண்வெளித்துறையில் இஸ்ரோ செய்துள்ள சாதனைகள் குறித்து கூறுகிறார் இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் டாக்டர் தா.வி. வெங்கடேஸ்வரன். அவர் பேசுகையில்,
சந்திராயன் 3 நிலவு திட்டம் வெற்றிகரமாக நிலவில் மென் தரை இறங்கிய ஆகஸ்ட் 23ஆம் நாளை தேசிய விண்வெளி தினம் கொண்டாடுறோம். கடந்த வருடம் கொண்டாட ஆரம்பிச்சிருக்கோம். இது இரண்டாவது வருடமாக இந்த நாளில் விண்வெளித்துறை எப்படி நம்முடைய நாட்டு வளர்ச்சிக்கும் நம்முடைய மனித வளர்ச்சிக்கும் பயனாக இருக்கிறது என்பதை பற்றி நினைவு கூறுவதற்காக கொண்டாடுறோம். 1969 இஸ்ரோ நிறுவப்பட்டது. அதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க 102 விண்வெளி ஏவுதல்ல நடத்தியிருக்காங்க, ராக்கெட் அமைச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா 543 விண்கலங்களை விண்ணுக்கு செலுத்தியிருக்காங்க. இதுலேருந்து நம்ம இஸ்ரோ வந்து எப்படி ஆண்டுதோறும் வளர்ந்து வளர்ந்து ஒரு மிக முக்கிய நிலையை எட்டியிருக்கு அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இந்த 500க்கும் மேற்பட்ட விண்கலங்களை பார்த்தீங்கன்னா 433 விண்கலங்கள் வந்து 34 நாடுகளை சார்ந்த விண்கலங்கள். அதாவது இந்தியாவினுடைய விண்கலங்களை மட்டும் இல்லை, பல வெளிநாட்டு விண்கலங்களையும் ஏவி அதற்கான விண்வெளி வாணிபம் அப்படிங்கிறதுலையும் ஒரு தனி முத்திரையை வந்து பதிச்சிருக்கு. இப்போ இந்த விண்கலங்கள்லாம் இவ்வளவு ஏன் அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விண்கலங்களுக்கு வந்து பல்வேறு பயன் இருக்கு. இப்போ உதாரணமாக தகவல் தொடர்பு, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம எஸ்டிடி பேசுகிறோம், அல்லது வந்து ஒரு இடத்துல பிடிக்கிற தொலைக்காட்சி படங்களை வந்து இன்னொரு இடத்துல பார்க்குறோம். இந்த மாதிரியான தகவல் தொடர்புக்காக பயன்படுத்துகிற செயற்கைக்கோள்கள் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பகுதி. இதில் தான் வந்து நம்ம முதல்ல நம்முடைய கவனத்தை செலுத்தினோம். ஏன்னா இதுதான் நாட்டினுடைய வளர்ச்சிக்கு வந்து மிக முக்கியமான அடிப்படையான ஒன்று என்று கருதப்பட்டு இதில் தான் வந்து முதல் முதல் கவனம் வந்து செலுத்தப்பட்டது. முதல் முதல்ல விண்ணுக்கு ஏவப்பட்ட செயற்கைக்கோள் ஆரியபடா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் தான். தகவல் தொடர்புக்கு அப்புறம் நீங்கள் வந்து அடுத்த கவனமாக பெற்றது என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள்கள். அதாவது வந்து தொலை உணர்வு மூலமாக, அதாவது விண்வெளியில் பறந்துக்கிட்டே பூமியில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை கண்காணிக்கக்கூடிய கவனிக்கக்கூடிய செயற்கைக்கோள்கள். எங்கேயாவது பேரிடர் ஏற்பட்டிருக்கா, அல்லது வந்து பூமியில் எந்த பகுதியிலையாவது வந்து என்னென்ன வளங்கள் இருக்குது, நிலப்பரப்பில் வந்து ஏதாவது மாற்றங்கள் இருக்கா, அதாவது வந்து ஏற்கனவே காடு இருந்த இடம் வந்து இப்போ காடு அழிக்கப்பட்டிருக்கா போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து கண்காணித்து நமக்கு வந்து தகவல் தந்து உதவக்கூடிய செயற்கைக்கோள்கள். இதுல ஒரு பகுதி தான் வந்து வானிலைக்கு பயன்படக்கூடிய செயற்கைக்கோள்கள். வானிலை தகவல்கள், அதாவது எங்க வந்து மேகமூட்டமா இருக்கு, காற்றழுத்தம் எப்படி மாறுகிறது, கடலினுடைய வெப்பநிலை எப்படி மாறுகிறது போன்ற விஷயங்களை கண்காணிக்கக்கூடிய செயற்கைக்கோள்கள். இது வந்து ரெண்டாவது முக்கியமான ஒரு பணி. இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஜியோ ஸ்பேஷியல் மேப்பிங் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது என்னன்னாக்கா பூமியினுடைய வரைபடங்கள், அதாவது வந்து நிலப்பரப்பினுடைய படங்களை வந்து எடுத்து ஆராய்ச்சி செய்வது. எங்க மேடு பள்ளங்கள் இருக்கு, என்ன மாதிரியான நில மாற்றங்கள் வந்து ஏற்படுது போன்ற விஷயங்களை வந்து கவனிக்கக்கூடிய செயற்கைக்கோள்கள். இதெல்லாம் வந்து கார்டோசாட் போன்ற செயற்கைக்கோள்கள் வந்து இதில் வந்து மிக முக்கிய பங்கு வகிக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சமீப காலத்தில் வந்து இஸ்ரோ வந்து விண்வெளி, ஆழ் விண்வெளி ஆராய்ச்சியிலையும் வந்து கவனத்தை செலுத்துறாங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து செவ்வாய்க்கு வந்து மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மங்கள்யான்னு பொதுவாக சொல்லக்கூடிய விண்கலத்தை வந்து அமைச்சாங்க. நிலவுக்கு வந்து 3 முறை முயற்சி செஞ்சோம். சந்திராயன் 1 நிலவை சுற்றி வந்த ஒரு கோளாக இருந்தது. ரெண்டாவது முயற்சியில வந்து நிலவை சுற்றி வரணும், அதுல வந்து ஒரு கலம் வந்து நிலவுல தரையிறங்கணும் என்று எதிர்பார்த்தோம். அந்த தரையிறங்குவது வந்து வெற்றி அடையலை. ஆனா அந்த கோள் சுற்றி இன்னமும் செயல்படுது என்பது ஒரு சிறப்பான ஒரு செய்தி. மூன்றாவது சந்திராயன் திட்டத்துல தான் வந்து மென்மை தரை இறங்கி ஒரு மிகப்பெரிய சாதனையை வந்து நம்ம படைச்சோம். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதை தவிர பார்த்தீங்கன்னா சூரியனை ஆராய்ச்சி செய்வதற்கான ஆதித்யா L1 பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில ஒரு புள்ளியில நிற்குது. சூரியனை எல்லா கணமும் கவனிச்சு ஆராய்ச்சி செய்யுது. அஸ்ட்ரோசாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விண்வெளி தொலைநோக்கி. இப்படி பல்வேறு சாதனைகளை இஸ்ரோ புரிஞ்சிருக்கு. இஸ்ரோவினுடைய பணிகள் காரணமாக அறிவியல் வளர்ச்சி மட்டுமல்லாது நாட்டினுடைய வளர்ச்சியிலும் மிகப்பெரிய பங்காற்றிருக்கு என்பதுதான் இந்த தேசிய விண்வெளி தினத்துல நம்ம கவனமா பார்க்க வேண்டிய ஒரு செய்தி.
சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் நாட்டு நலப்பணித் திட்ட இளைஞர்களுக்கு மாநில அளவிலான சாகச முகாம் நடைபெற்றது. இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
கோடிக்கணக்கான இளைஞர்களால் உலகின் தலைமை பீடத்தில் உற்சாகமாக அமைந்துள்ளது நமது தாய் திருநாடு. கணக்கில்லா இளைஞர் வளத்தை தேசத்தின் பக்கம் திருப்பும் வகையில் நாட்டு நலப்பணி திட்டம் செயல்பட்டு வருகிறது. பட்டை தீட்டும் போது வைரம் கூடுதலாக மின்னுவதைப் போல தனித்திறமையை வெளிக்கொணர்தல், தயக்கத்தை விட்டு மேடையேறுதல், குழுவாக இணைந்து செயல்படுதல் என நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களுக்கு சிறப்பு முகாம்கள் எல்லா இடங்களிலும் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் கூடுதல் சிறப்பாக தமிழ்நாடு மாநில நாட்டு நலப்பணி திட்டம், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை, சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் ஆகியன இணைந்து சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் மாநில அளவிலான சாகச முகாமினை நடத்தி வருகிறது. இதில் 22 பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த 150 மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு மலையேற்ற பயிற்சி, பல்வேறு சாகச விளையாட்டுகள் உரிய பாதுகாப்பு நிபுணர்கள் முன்னிலையில் வழங்கப்பட்டன.
மறைந்துள்ள திறமைகளை வெளிக்கொணரும் வகையில் நடத்தப்பட்ட இந்த முகாம் தங்களது தனித்திறனை மேம்படுத்த உதவியதாக மாணவ மாணவியர் தெரிவித்தனர்.
நேர மேலாண்மை வந்து நாங்க எப்படி சரியா பயன்படுத்தணும், அதுக்கப்புறம் ஒரு டீமை வந்துட்டு எப்படி நாங்க லீட் பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா கூட ஒரு 50 பேர்த்த எங்களை கீழே நாங்க வந்துட்டு ஒரு தலைமை பண்பு நாங்க வந்துட்டு கத்துக்கிட்டோம்.
இங்கே நாங்கள் என்னென்ன கற்றுக்குறோன்னா நிறைய விஷயம் சொல்லித் தராங்க. நமக்குள்ள நமக்கே தெரியாமல் இருக்க தன்னம்பிக்கை எல்லாம் கொண்டு வரது, லீடர்ஷிப் எப்படி பண்ணணும், டைம் மேனேஜ்மெண்ட்டு, நமக்கு தெரியாத விஷயம் நிறைய சொல்லித் தராங்க. ட்ரெக்கிங் போயிருந்தோம். அங்கே வந்து நிறையா மலைகள்லாம் ஏற வச்சாங்க. அதில் புதுசாக இருந்துச்சு. இது வரைக்கும் நாங்கள் அனுபவிக்காத ஒரு அனுபவம் கற்றுக்கிட்டோம். நான் ஒரு சாதாரண மனிதனாக வந்த இங்கே என்னை நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வச்சு ஒரு சாதனை மனிதனாக அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு மனுஷனுக்கு எப்படி கல்வி வாழ்க்கையில் பெரிய சொத்தோ, அதே மாதிரி நல்ல நினைவுகளும் பெரிய சொத்து. அந்த சொத்தை நான் இங்கே நிறைய சம்பாரிச்சிட்டு போகிறேன்.
பஞ்சி ஜம்பிங் பண்ணோம், ரோப் சைக்கிளிங் பண்ணோம். நார்மலான ஒரு உயரத்திலேயே நாங்க நடக்கணும்னாலே எங்களுக்குள்ள அவ்வளோ தயக்கமா இருக்கும், பயமா இருக்கும். ஆனா இவ்வளோ பெரிய மலையில எல்லாம் போய் நாங்க சாகசம் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஒழுக்கம், நேரத்தை எப்படி சரியா பயன்படுத்துறது, நேரத்தை ஏன் வீணடிக்க கூடாதுன்னு எவ்வளவோ சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கேம்ப்ல நாங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம்.
சேர்வராயன் மலைத்தொடரில் அமைந்துள்ள எழில்மிகு ஏற்காட்டின் அழகு பசுமை சூழ்ந்தது. பசுமை நிறைந்த வனப்பகுதியில் யானை மலைப்பகுதியில் மாணவ மாணவியரின் மலையேற்ற பயிற்சி சிறப்பாக அமைந்திருந்தது. மேடு பள்ளம் நிறைந்த வாழ்க்கை பயணத்தை உணர்த்திடும் வகையில் நடைபெற்ற இந்த மலையேற்ற பயிற்சியினை மாணவர்கள் தங்களது வாழ்நாளில் மறந்துவிடாத வகையில் ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்தது. எத்தனை முறை கேட்டாலும் மீண்டும் கிடைக்காத இளம் பருவத்தில் திளைக்கும் இன்றைய இளைஞர்களின் தன்னிகரற்ற திறமையை, வேகத்தை, ஆர்வத்தை ஆக்கப்பூர்வமானதாக மடைமாற்றிடும் வகையில் இந்த மாநில அளவிலான சாகச முகாம் அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
தேசிய விண்வெளி தினம் இன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள செய்தியில், விண்வெளித்துறையில் 2014ஆம் ஆண்டில் 2 தொடக்க நிறுவனங்கள் செயல்பட்டு வந்த நிலையில் இதன் எண்ணிக்கை 350 தாண்டியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். சந்திராயன் 3இன் விக்ரம் லேண்டர் நிலவில் தரையிறங்கியதை குறிக்கும் வகையில் கொண்டாடப்படும் இந்த தினம் இத்துறையில் இளையோர்களை ஈர்க்கும் விதமாக அமைந்துள்ளதாக டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் விக்சித் பாரத் 2047 கனவை பூர்த்தி செய்ய அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள செய்தியில், தேசிய நலனில் அரசு சமரசம் செய்யாது என கூறியுள்ளார். ஒரு வலுவான நாடு பாதுகாப்பான எல்லையால் வரையறுக்கப்படுவதாகவும் திரு கிரண் ரிஜிஜூ குறிப்பிட்டுள்ளார். நாம் அனைவரும் நமது வளமான விளையாட்டு மரபை கொண்டாட தேசிய விளையாட்டு தினம் வகை செய்கிறது என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். மாணவர்கள் தங்களை ஒரு மணி நேரம் மைதானத்தில் செலவிட வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். விளையாடும் ஒவ்வொரு போட்டியிலும் வெல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட இளையோர்களை அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.